ஓம் ரீம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்துரு சங்கட நாசய ராம் ராம் ஸ்ரீமோ. தன்னை போல் மற்றவர் நேசிப்பரும் தன்னம்பிக்கைக்கும் நேர்மைக்கும் உண்மையாய் செயல்படுவோரும் வித்தகரும் நீதியை பின்பற்றும் மகா வல்லமை படைத்தவரும் மற்றவரை தன்னை அன்பாய் வைத்துக் கொள்ளும் நீதியின் சூரியன் வம்சத்தை உதித்த தனுர் ராசி நேயர்களே, எதிரிக்கு கலங்கடிக்கும் சிம்ம சொப்பனமாய் இருப்பவங்க. உங்களுக்கு இந்த 2025 வரும் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதியிலிருந்து மகா சிவராத்திரி முதல் உங்கள் வாழ்க்கை மகா வல்லமையா தொழில் மிகப்பெரிய வேகம் பிறக்கப் போகுது. ஏனெனில் காலபுருஷனுக்கு தனுர் ராசி 9ஆம் வீடு, பாக்கிய வீடு. அதாவது தனுர் ராசியில் பிறப்பவர்கள் பாக்கியம் பெற்றவர்கள் என்று பல வீடியோக்களில் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன். ஏனெனில் மகாலட்சுமி அவதரித்த ராசி, பூராடம் நட்சத்திரம், அப்படி ஒரு பொன்னாபரண யோகம் பெற்ற ராசி, பூமியில் ஆளுமை படைத்தவர்கள், மிகப்பெரிய செல்வாக்கு சொல்வாக்கு தனவந்தர யோகம் அதிகம் படைத்தவர்கள் இந்த தனுர் ராசியில் உதித்தவர்கள். இது அவர்கள் செய்த பாக்கியம் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த தனுராசியில் உதித்தவர்களுக்கு கடந்த 4-5 வருட காலங்களில் வாழ்க்கையில் போராட்டமும் பிரச்சனை இருந்தாலும் இந்த 26ஆம் தேதியிலிருந்து இவர்கள் ராசிக்கு 7க்கும் 10க்குரிய தொழில் ஸ்தானாதிபதி ஜீவனாதிபதி என்று அழைக்கப்படும் நவக்கிரகங்கள் இளவரசன் என்று அழைக்கப்படும் புதன் பகவான் அவருடைய தனுர் ராசி அவருடைய கன்னிகாமனையை மீனராசியிலிருந்து 7ஆம் பார்வையாக பார்ப்பது ஒரு மிகவும் தனக்கார பணக்கார உந்துதல் ராஜயோகம். அதாவது இந்த காலகட்டங்களில் இவர்கள் தொழிலை அபிவிருத்தி பண்ணுவதற்காக கிளைகள் நிறுவக்கூடிய ஆயத்தம் ஏற்படும். பணவரவு பல வழிகள் தங்குதடையின்றி கிடைத்து கொண்டிருக்கும். ஏனெனில் இவருடைய தொழில் ஸ்தானத்தை ஏற்கனவே சுக்கிர பகவானும் ராகு பகவானும் குரு பகவானும் பார்த்து கொண்டிருப்பது சிறப்பு. இப்பொழுது புதன் பகவானும் பார்த்து கொண்டிருப்பது சிறப்பு. ஆகமத்தில் தொழில் ஸ்தானத்தை 4 கிரகங்கள் கடந்த 15 நாட்களாக பார்த்து வரும் பொழுது இவர்களுக்கு மிக பெரும் பணக்காரயுகம், பெரும் தொழில் முதலீடு ஏற்படும். கேட்கின்ற இடத்தில் பணம் இவர் கட்டுக்கட்டாக இவர்களை தேடி வரும். தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய நேரங்கள் ஏற்படும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய சில நிலைகள் ஏற்படும். சிலர் இந்த ஸ்தாபனத்தை கிளை நிறுவனத்தை வெளிமாநிலம், வெளியூர், வெளிநாடுகளில் அமைக்கக்கூடிய ராஜயோகங்கள் இந்த காலகட்டங்களில் இந்த பிப்ரவரி 26ஆம் தேதியிலிருந்து மார்ச் 17க்குள் அதற்கான ஆயத்த பணிகளை செய்து விடுவார்கள். அதற்கான பணிச்சுமையை வெகு இலவாக செய்து விடுவார்கள். இவர்கள் வேலைக்காரர்கள் இழிவாக அமைந்து விடுவார்கள். அந்த வகையில் இவர்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள். பொதுவாகவே இவர்களுக்கு தனுராசிக்கு 2 கூடிய சனீஸ்வர பகவான் தனஸ்தானாதிபதி. இவர்களுக்கு நல்ல தனப்பெருக்கத்தையும் நல்ல வேலையாட்களையும் அதிகம் தந்து விடுவார். இது இவர்கள் செய்த புண்ணியம். இந்த புதன் பகவான் இவர்கள் ராசியை 10ஆம் இடத்தை பார்க்கும்போது இவர் தொழில் அபிவிருத்தியாய் நிபுண யோகம் பெற்று சுக்கிரன் சனி ராகு, சுக்கிரன் புதன் ராகு என்ற 3 பண கூட்டணிகள் இந்த 10ஆம் இடத்தை பார்ப்பது விசேஷம். குரு பகவானும் 10ஆம் இடத்தை பார்ப்பது மிக பெரும் தனயோகம், பணக்கார யோகம். இந்த காலகட்டங்களில் இவர்கள் இந்த மார்ச்சுக்குள் மார்ச் 11க்கு மிகப்பெரிய தனயோகத்தை, பணக்கார யோகம், தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி ஏற்படும். மற்றவர்கள் மியக்கும் அளவில் மிகப்பெரிய பொருளாதார மேதையார் திகழப் போகின்றார்கள். இது இவர்கள் செய்த புண்ணியம் என்றே சொல்லலாம். ஏனெனில் குரு பகவானை மிக பெரும் அனுக்கிரகம் பெற்றவர்கள். ஓம் வருஷபத்மஜாய வித்மகே குருணிகஸ்தாய தீமகி தன்னோ குருபிர சோதயாத்து என்று இவர் நவக்கிரகத்தை ஒவ்வொரு வியாழன் தோறும் குரு பகவானை மனதார நினைத்து துதித்து வழிபட்டால் இவருடைய ராசிநாதன் குரு பகவான் இவருக்கு பொன்னாபரண யோகமும் புதையல் யோகமும் பதவி யோகமும் கொடுத்து பெரும் செல்வத்தை கொடுத்து இவர்கள் பெரும் தனவந்தர பட்டியல்கள் இவர்கள் இந்த 2025இல் இவர்கள் இருக்கின்றார்கள். ஏற்கனவே பல வீடியோக்கள் கூறிய போல இந்த 2025 தனவந்தர் பட்டியலில் மெகா கோடீஸ்வர பட்டியலில் இந்த தனுராசுக்காரர்கள் இருக்கிறார் என்பது நிதர்சனமான உண்மை. இது இவர்கள் செய்த புண்ணியமும் பாக்கியம் என்று சொல்லலாம். அந்த வகையில் இவர்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் சிவபெருமானை அதிகம் நினைக்கும் பொழுதும், ஆஞ்சநேய பெருமானை அதிகம் துதிக்கும் போதும், சித்தர்களை அதிகம் துதிக்கும் போதும், முருகப்பெருமானை அதிக மனரமையாய் வழிபடுபவர்கள் ராஜ யோகம் பெற்று பெரும் தனமந்தர் பட்டியல் இவர்கள் தொழிலில் மிகவும் அபிவிருத்தி ஏற்பட்டு பணக்காரராய் மாறப்போவதே உண்மை, உண்மை, உண்மை.